என்ன அந்த பைக் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஆச்சுன்னு தெரியலையே. பஞ்சர் கிஞ்சர் ஆயிடுச்சா? பெட்ரோல் இல்லையா? ஐயோ, என்ன பண்ணுறது? இந்த மொட்டை காடு, கையில் வேற காசு இல்லை. முத முத இன்டர்வியூ போகிறோம், பைக் ரிப்பேர் ஆயிடுச்சே, யாருக்கு ஃபோன் பண்ணுறது?
நம்ம வேற குளிச்சு ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஃப்ரெண்டுலாம் பார்த்தா நாத்தடிக்குது நாத்தடிக்குது சொல்றான். நம்ம ஊர் ஏரியில வேற பார்த்தோன்னா தண்ணி ரொம்ப போய் கிடைக்குது. போய் சரி நம்ம போய் குளிச்சுட்டு வரலாம்.
ச்சே, ஒரே மொட்டை காடாக இருக்குது, ஒரு ஈ குருவிக்காக கூட காணோம். இந்த ஒரு ஆயா ஒருத்தவங்க வராங்க, அவங்ககிட்ட கேட்போம். அம்மா வணக்கம்மா.
என்னப்பா தம்பி, என்ன வேணும் உனக்கு?
10 லட்ச ரூபா பணம் வேணும் கூட. ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா, நான் ஊருக்கு புதுசு, வண்டி பெட்ரோல் இல்லாமல் நின்று போச்சுமா. எங்கம்மா பெட்ரோல் பங்க் இருக்குது?
ஏப்பா பெட்ரோல் பங்கா? அது 10 கிலோமீட்டர் போகணுமே, அங்கே ஏன்பா ஏரிக்கார மேலே வந்த?
ஏரிக்கார மேலே ஏன் வந்தியா? துண்டுறதுக்கு வந்த பிரியாணி வாங்கி தரியா?
என்ன தம்பி, நான் மட்டும் சிவனேன்னு போகிறேன், என்னை கூப்பிட்டு பெட்ரோல் பங்கு எங்கே இருக்குதுன்னு கேட்டு நெக்கலா பேசுறியா?
பூசணிக்கா மூஞ்சி உஷாரா பேசுதே, இதுகிட்ட ஆட்டோ பண்ண முடியாது காசு. ஏம்மா ஒரு 50 ரூபா தான் கூட உனக்கு ஜிபே பண்ணி விட்டுறேன்.
என்கிட்ட இருக்கிறது பட்டுன்னு போனப்பா, ஜிபே எல்லாம் பண்ண முடியாது, குளிக்க நேரம் ஆகுது, நான் போகிறேன்.
இப்போ குளிக்க போறியா? அப்படின்னு திரிஷா குளிச்சோடனே அப்படியே அழகாயிட போற.
அது திருச்சாவா? ஏ செருப்பாலே அடிப்பவன.
ஏய் செம்ம ஐடியா மாட்டுச்சுடா கைப்புள்ள. அந்த அம்மா அவரை குளிக்க போறேன்னு சொல்றாங்க. நாலு கண்ணு கால் பண்ணி நல்ல ஒரு சின்ன பொண்ணு ஒன்று குளிக்குது அப்படின்னு சொன்னா ஓடாந்துருவான் வாயை பறந்து நானின்னு. இப்பயே அவனுக்கு கால் பண்றேன்.
ஊர்ல வேற திருவிழா வேற வச்சிட்டானு, ஏரிக்கார வேற மோடு வேற எழுப்பி வச்சிட்டானு, குளிக்க வேற சொல்லிட்டான் மச்சான் ஃப்ரெண்டு வேற. ஐயோ கால் வேற வருது. நம்ம கைப்புள்ள கைப்புள்ள சொல்றா.
மாப்பிளா கோச்சுக்காத மாப்பிளா, ஏரியில ஒரு 25 வயசு பொண்ணு சரியா குளிச்சுக்குது மாப்பிளா. வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாம். ஆமா மாப்பிளா சீக்கிரம் வா.
மாப்பிள்ள 25 வயசு இதோ வர கைப்புள்ள. 7 கழுத வயசு ஆயிரம் ஆயிடுச்சு. வீட்டுல வேற கல்யாணம் வேற பண்ணல. அங்க ஒரு பொண்ணு குளிச்சிருக்கு சொல்லிக்கிறா மாப்பிள்ள. ஐயோ
அடா பாவி, 25 வயசு பொண்ணு குளிக்கணும்னு எப்படி ஓடாராம் பாரு, நாங்க பொழந்துங்கண்ணே.
எங்க மாப்பிள்ள எங்க மாப்பிள்ள சொல்லு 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 சொல்லு.
அடா பாவி, எப்படி வாயை பழகிறான் பாரு. அங்க குளிக்குது மாப்பிள அந்த பொண்ணு.
வா மாப்பிள்ள வண்டி ஸ்டார்ட் பண்ணு மாப்பிள்ள. இந்த நேரத்துல வந்து வண்டியா ஸ்டார்ட் பண்ணு மாப்பிள்ள.
டேய் டேய் டேய், இது எட்டி ஒதுக்காதடா, இது 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க மாப்பிள சீக்கிரமா கொடுத்த வண்டிடா.
போ மாப்பிள்ள. மாப்பிள்ள இந்த வண்டி தூக்கி போன மாப்பிள்ள, அவங்க வேற போயிட போறாங்க. தள்ளு மாப்பிள்ள.
மாப்பிள நான் ஒன்னு சொல்றேன் கோச்சிக்காத மாப்பிள, அர்ஜென்ட்டா இன்டர்வியூக்கு போனேன்டா, பெட்ரோல் இல்லாம நின்னு போச்சே, அதெல்லாம் இது மாதிரி சொன்ன போய் சொன்னேன்.
அடச்சா 25 வயசு பொண்ணு குளிக்குதுன்னு சொல்லிட்டு நான் வேற வேட்டி கூட கட்ட மேல தூக்கி போட்டு ஓடி வந்த மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள இப்படி பண்ற?
சரி மாப்பிள வந்ததும் வந்துட்ட, ஒரு 100 ரூபா பெட்ரோல் கூட இன்டர்வியூக்கு போயிட்டு வந்து கொடுத்துட்றேன்.
மச்சான் என்கிட்ட வேற காசு இல்ல. நீ ஒரு பொண்ணு சொல்லி லுங்கி தூக்கி மேல போட்டு ஓடி வந்துட்ட. அங்க ஒரு 2 பெருசு வருது, ஐடியா போட்டு காசு பிடிங்களா மச்சான்?
டேய், அவங்களே வயசான பெருசு மாதிரி இருக்கிறாங்க, அவங்ககிட்ட காசு இருக்குமாடா?
மாப்பிள இந்த காலத்துல பெருசுங்கெல்லாம் நம்பாத, சுருகு பையில சேர்த்து சேர்த்து வச்சிருவாங்க. அதை பத்தி இப்படி சொல்ற?
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, இந்த கண்ணீர் கடலிலே விடமாட்டார், கண்ணீர் கடலிலே விடமாட்டார்.
டேய் நாளுங்கண்ணா, இந்த பெருசு பாரா லூஸ் மாதிரி பாட்டு பண்ணு வருதா, காசு நிறைய வச்சிருக்க போலுக்குதே, எப்படியாவது மடக்கி ஆட்டை போட்டுடலாம்டா.
கைப்புள்ள இரு, பேச்ச போட்டு நான் கரெக்ட் பண்றேன். வணங்க தலைவரே.
நம்மளையும் மதிச்சு ரெண்டு லூசுங்க தலைவர் என்ன கூப்பிடுறத. சரி என்னன்னு தான் பார்ப்போம். என்ன தம்பி?
தலைவரா ஒன்றும் இல்லை, பெட்ரோலுக்கு காசு இல்லை, ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா?
நம்மளே ஒரு பிச்சைக்காரன், நம்மளை மாதிரி பைசா கேட்குறாங்க ரெண்டு லூசுங்க. தம்பி காசு எடுத்துட்டு வரல தம்பி, வீட்லயே வச்சிட்டேன் தம்பி.
இவர் பெரிய கப்பல் வியாபாரி, கட்டு கட்டா வீட்டுல காசு வச்சிருப்பார், பாக்கெட்ல காசு இல்ல.
தம்பி இவர் என்ன சொன்னார் உன் காருல?
அது ஒன்றும் தலைவரா, நீ பெரிய கப்பல் வியாபாரியா, பொட்டி பொட்டியா காசு அடுக்கி வச்சுக்கிறியான், இல்லை ஒரு கட்டு கொடுத்துருவியான்,
டேய் சோடா புட்டி, கம்முன்னு போறவன கூப்பிட்டு வம்பு வலிக்கிற நீ.
ஏ பெருசு கோச்சிக்காத, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னோம்.
இல்லை அவர் கீச்சிடுவாரு, அவனே ஒரு பிச்சைக்கார பையன் தான், அவன் கட்டு கட்டா கொடுப்பானா காசு உனக்கு?
டேய் ரெண்டு பேரும் உடனே வாங்கிட்டு போறீங்க, போடாது.
ஏய் மாப்பிளா, இந்த சொட்ட தலையங்கிட்ட காசு ஆட்டை போடலான்னு பார்த்தா செம உஷாராகிறான்டா. சரி வேற வராங்களா பாரு ஆட்டை போடுறதுக்கு.
ச்சே, ஒரு வாரமா எந்த ஒரு வீடியோவுமே போடல. நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் வேற என்ன நினைக்கிறாங்கன்னே தெரில. ஒரு நல்ல இடம் கிடைக்க மாட்டேங்குது. அட பா, செம்மையா இருக்குதே. இங்க ஒரு வீடியோ போட்டு பார்ப்போமா? ஏ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நீ தொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி.
ஏ மாப்பிள அங்க பாரு ஒருத்தன் டிப் டாப்பா லூசு மாதிரி டான்ஸ் ஆடினுக்கிறான்.
என்னடா
அவனை கரெக்ட் பண்ணி காசு கரெக்ட் பண்ணிடலாம் மாப்பிள.
மாப்பிளா செம்ம ஐடியா போலாமா?
போல மாப்பிள.
வாடா.
அப்படி இப்படின்னு அப்படியே ஒரு ரீல்ஸ் எடுத்துட்டோம்ப்பா. அடுத்த வீடியோ நறுக்குன்னு ஒன்று எடுக்கணும். ஓ, இந்த பாட்டு செம்மையா இருக்குமே. வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலி பத்த நொகை அடிச்சேன் கிளிய. ஏய் வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலி பத்த நோக அடிச்ச கிளிய.
சார்,
ஏய் யார் அது ரீல்ஸ் எடுத்துக்கும் போது வந்து சும்மா தொல்லை குத்துருக்க? யாரு என்னப்பா வேணும் உங்களுக்கு?
சார் உங்க டான்ஸ் சூப்பரா இருக்கு சார்.
ஐயோ, நம்ம ஃபேன்ஸ் போல இருக்குதே, அவசரப்பட்டு கோவம் பண்ணிட்டோமே.
சார் உங்க இன்ஸ்டாகிராம்ல பாக்குறேன் சார், சூப்பரா ரீல்ஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்க சார், உங்களை ஃபாலோ பண்றேன் சார்.
டேய் இப்போ அதுவா முக்கியம், நம்மளுக்கு காசு வேணும்டா, அவங்க ஆட்டையை போடுறா.
தம்பியா என்ன வேணும் உங்களுக்கு? ரீல்ஸ் எடுக்கும்போது சும்மா வந்து தொல்லை குத்துன்னு இருக்க, போங்கப்பா அங்கிட்ட.
ஆமா, இவர் பெரிய பருப்பு, இவர் வந்து டிஸ்டர்ப் பண்றோம், மூடி வேலையை பாடுறான்றான் பாரு. வேற பார்க்கலாம் வாடா, இவர் பிச்சைக்காரன்டா அவன்.
ஏ மாமே இரு, இந்த மாதிரி பைத்தியக்காரத்தான் காசு நிறைய இருக்கும்.
தம்பி யாரை பார்த்து பருப்புன்ன? சாம்பார்ல போடுவாங்க பருப்பு, என்கிட்ட காட்டாதீங்க, ரெண்டு பேருமே வெறுப்பு.
டேய் என்னடா வேற லூசு கிட்ட வந்து மாட்டேன் போலுக்குதே.
நோ, எவ்வளோ காசு வச்சுக்கிற?
தம்பி காசா? யார்கிட்ட வந்து காசு கேக்குற? தம்பி ஏரியால பெரிய தலை தம்பி.
இங்க பாரா, ஏம்பா எல்லாரும் இருக்குதே ஒரு தலை தான், இவர் தான் அந்த ஏரியாக்கா பெரிய தலையா.
வா, பாக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சோம்பு அப்படி விற்கிற மாதிரியே இருக்கிறீங்க. அப்படி போங்க, நான் வீடியோ எடுக்கணும்.
மாப்பிள இந்த பங்கு மசூர் மூஞ்சி வேலைக்கு ஆக மாட்டான், வா வேற ஆளை பார்க்கலாம்.
மாப்பிள்ள இரு மாப்பிள்ள, கொஞ்சம் கரெக்ட் பண்ணலாம்.
இன்னும் உனக்கு போகலையா பைத்தியக்கார பசங்க? சரி, இந்த பைக்கை நம்மளே தூக்கிட்டு ஓடி போயிடலாம்.
சரி அண்ணா, எங்களுக்கு வேற பெட்ரோலுக்கு வேற இல்ல, காசு இல்ல, நாங்க வேலை போய் பாக்குறோம், போ வா.
ஏ பைத்தியங்களா, உன் வண்டியை ஒரு கிழமை தள்ளிட்டு போறான் பாரு. அப்படியா அப்படியா அப்படியா?
நாங்க ஒன்னும் பைத்தியம் இல்லையா, நீ தான் பைத்தியம்.
ஆமா மாப்பிள்ள, அவன் தான் மாப்பிள்ள பைத்தியம். நம்ம பைக்ல பெட்ரோலே இல்லையே.
ஆ. ஏய்.
வாடா.